பாப்பா, நீங்க காலி வேண தப்பிச்சு பொழைச்சுக்க தாய் வேறு சொல்லிக்க, ஓடி பொழைச்சுக்கு ஊராறு பேர் சொல்லிக்க.
போமாட
பாப்பா, நான் கையெடுத்து கும்பிட்டு விட்டுருங்களே. நோ நோ கும்பிட விட மாட்டீங்களா? ஏய், என் கோபத்தை கிளறாதீங்க. நான் முழங்காலத்தும் போய் மோரு சாப்பிடுறேன். என்னோட கோபத்தை கிளறாதீங்கப்பா. சிப்பாந்தல பசங்களா, மூக்கு கறி வேணுமா தொட்டா கறி வேணுமா? அப்பாதான் அப்புறமா
சும்மா
தப்பிச்சு தாய் பேர் சொல்லி ஓடிப்போம்.
அப்பாதான் பிரம்மா.
ஓடி போய் ஊராறு பேர் சொல்லிக்கா. ஏன் சுப்பாந்தல பாயா, ஏய் சுப்பாந்தல பையா, என்னோட தொடனடி.
சாமி
அப்படியே பழகிட்டேன்.
நின்னா போடுறாங்க.
கவலைப்பட போடு.
அதுலயே குறி அதுலயே குறியா இருக்கணும். விடுங்க ரெண்டு. ஏ வெள்ளம் தான் படம்.
சாமி கொஞ்சம் வேலைக்காங்க
போங்க போங்க போங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி
ம்,
கொஞ்சம்.
என்ன எடுத்தீங்களா? ஆ எங்க என்ன எடுத்தீங்களா?
அப்பளம்.
வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க.
ஐயோ மாமா, ஐயோ மாமா. எந்திரி மனசு போய் சாமி சாமி, இது தாய் தந்தைங்க தாய்மார்கள் நான் வெட்டி சாச்சுக்கல்லவா? இது அப்பன் அம்மா வந்துங்க பொழுதோட பசங்களை காணும் அழுது வச்சு குணம் அடிச்சுங்க. கட்டமுட்டு வெட்டி காலை அழிச்சாச்சுங்க. வீதம் வாக்கரிச்சு வெட்டி கருப்பு போட்டு என் கோணம் முண்டுனதுக்காக இவன் சொல்லி வச்சு குணம் அடிச்சாங்க.
ஆமாம் சாமி.
அப்பவே தப்பிச்சு பொழைக்க சொன்ன பொண்ணு மணி கேட்க மாட்டேன்ட்டாங்க. ஓடி பொழைக்க சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஒண்ணு வச்சுங்களா? நட்டு முட்டு நாகசார்காரரு நாகசார்காரரு இது தாய் என்ன சொல்லி எழுதாங்க?
ஓ நீங்களே.
சாமி நீ இங்க வா. மகனே, அப்பாவே வாடந்து இருக்கு, இந்த பாவே வாடந்து இருக்கு. சத்தம் சத்தம்.
சாமி
சமணப்பாடிக்கு பாடியதுக்கு, சமணப்பாடிக்கு பாடியதுக்கு இந்த பாலினி வாழா முருகருக்கு இந்த பால் கொண்ட போன நம் பால் கொண்ட போன சமித பாடுந்தா வந்தா சமித பாம்பு இருந்து அது இந்த பாம்பு இருந்து அது.
சாமி, அது ஒரே பையன் தானே? சாமி, அது ஒரே பையன் தானே, வேற பையன் இல்லைங்க. அவனு தக்க முடியாது.
நீ கூட சட்டரை
ஆபரேஷன் பண்ணிட்டாங்களாமா சாமி. அது ஒண்ணுதான் இருக்கு.
நீ கையை விட்டுனாலும் எந்திரிக்க மாட்டாங்கோ.
திருப்தி.
சமித போக வந்தா
காணிக்கெல்லாம் சேர்ந்து பூசாரி வாங்கிட்டாரு. அது சேர்ந்து பூசாரி வாங்கிட்டாரு.
அடிதான் மிச்சம்டா உனக்கு.
இந்த மாதிரி கழுவாய் பத்ததா
இந்த காணிக்கு அவனுக்கு தான் சேரு.
பாருங்க சார் எப்படி.
அடி அடிதான் மிச்சம் உனக்கு.
இவங்களுக்கு அம்மாயை கொடுத்து காணிக்கு சேரு.